இப்போ சாதியவாதிகள்லாம் என்னை வந்து இவர் பொதுவான தலைவர் கிடையாது, இவர் தலித்து அப்படின்னு ஒதுக்கி முத்த முத்திர கொத்த பார்க்குறான். இந்த தலித்துகளிலே இருக்கிறவன்லாம் எங்களெல்லாம் தலித்துன்னு சொல்லக்கூடாது, திருமாவளவன் பறையன் அப்படின்னு முத்திர கொத்த பார்க்குறான். பறையர்களே பிழைப்புவாதிகள் என்ன பண்றான், இவர் பறையரே இல்லை, பறையருக்கு எதிரி அப்படிங்கிறான். இதெல்லாம் ஏன் சொல்றான்னா, நான் பெரியாரின் பிள்ளையாக இருப்பதுதான் காரணம். நான் திமுகவை ஆதரிக்கிறேன்னா அதுக்கு வந்து திமுகவோட இருந்து நம்ம பதவிக்கு வரலாங்கிறதுக்காக இல்லை, நான் பெரியார் பாசறையில் பயின்றவன் என்பதனால் திமுகவை நான் ஆதரிக்கிறேன், அவ்வளவுதான். Very simple. உடனே திமுகவுக்கு கொத்தடிமை, திமுகவிட்ட ரெண்டு சீட்டு மூணு சீட்டு, அது கூட உன்னால வாங்க முடியாம தானே நீ கிடைக்கிற வெளியில. ஒரே ஒரு கவுன்சிலர் சீட்ல கூட உன்னால ஜெயிக்க முடியலையே, அதுல என்ன பெருமை? பாலிடிக்ஸ்ல வந்து ஸ்ட்ராட்டஜி தான் முக்கியம். யாரோடு கூட்டணி சேரணும், எப்படி வெற்றி பெறணும், எப்படி அதிகாரத்தை பகிர்ந்து கொள்ளணும் அப்படிங்கிறதான் வந்து ஸ்ட்ராட்டஜி. அந்த அடிப்படையில் தான் இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டு அரசியல் வரலாற்றில், ஏன் தென்னிந்திய அரசியல் வரலாற்றில் இதுவரையில் நிகழ்த்த முடியாத சாதனையை விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிகழ்த்தி இருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகத்தோடும் திராவிடர் கழகத்தோடும் இணைந்து பணியாற்றிய சூழலில் இந்த அதிகாரத்துக்காக நாங்கள் பணியாற்றலை. இப்ப கூட ஐயா அவர்கள் இந்த ஒரு புத்தகத்தை பிடிக்கும்போது பிடிங்க, மூன்றாவது குழல் சும்மா இருக்கக்கூடாது பிடிங்க அப்படின்னாரு. அதை உரிமையோடு சொல்றார், அந்த உணர்வோடு சொல்றார். இன்றைக்கு தமிழகத்தில் முதுபெரும் தலைவர், மூத்த தலைவர், அவர் தான் இன்னைக்கு நம்முடைய திராவிட அரசியலின் மையமா இருக்கிறார். அவர் வந்து மனப்பூர்வமாக விடுதலை சிறுத்தைகளை மூன்றாவது குழல் என்று சொல்லுகிறார் என்றால் எந்த எதிர்பார்ப்பும் கிடையாது, என்னை திருப்திப்படுத்த வேண்டும் என்கிற தேவை அவருக்கு கிடையாது. கருத்தியல் அடிப்படையிலே அவர் திருமாவளவனையும் விடுதலை சிறுத்தைகளையும் முழுமையாக புரிந்திருக்கிறார், உணர்ந்திருக்கிறார், ஏற்றுக்கொண்டிருக்கிறார். அதுதான் முக்கியம். மனோஜ் மித்ரா அவர்கள் தமிழ்நாட்டிலே இருந்திருந்தால் ஒன்று திராவிடர் கழகத்திலே இருப்பார், இல்லை என்றால் விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலே இருப்பார். அந்த பார்வை அவரிடத்திலே இருக்கிறது, அந்த தெளிவு அவரிடத்திலே இருக்கிறது. இதான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதுல தர்ம சர் தாமஸ் மன்றோ என்ன சொல்றாருன்னா, ஆதிக்கம் செலுத்தக்கூடிய சமூகத்தினரின் ஆதரவை பெறுவதற்கு தண்டனை கொள்கைகளை நிறுவனமயப்படுத்துவது அவசியமானது. இந்த இந்த மைண்ட் செட்டை புரிஞ்சுங்க. பிஜேபி தமிழ்நாட்டுக்குள்ள வளர்ந்தா என்ன ஆகும்? அது வெறும் சராசரியான அரசியல் கட்சி கிடையாது. இன்றைக்கு இந்த பத்து பதினோரு ஆண்டுகளில் இந்தியாவிலே ஏற்பட்டிருக்கிற சரிவு என்பது, கருத்தியல் ரீதியாக ஏற்பட்டிருக்கிற பின்னடைவு என்பது ஈடுகட்டுவதற்கு இன்னும் ஐம்பது ஆண்டுகள் நாம் போராட வேண்டியிருக்கும். அவ்வளவு மோசமான சரிவை இந்த தேசம் சந்தித்திருக்கிறது. ரொம்ப மோசமான பிற்போக்குத்தனத்துக்கு கொண்டு போயிட்டாங்க. லிஞ்சிங், சாதியின் பேரால எல்லா இடங்களும் கும்பல் கும்பலா உள்ள பூந்து அடிக்கிறான். ஒரே ஒரு தலித் இளைஞன் ஏதோ தப்பு பண்ணா கூட ஒட்டுமொத்த சேரியை கொளுத்துறான்.
பல பேரை வெட்டி படுகொலை செய்கிறார்கள், கும்பல் கும்பலாக கொலை செய்கிறார்கள். விழுப்புரத்தில் பன்னிரெண்டு பேர், கீழ்வெண்மணியில நாற்பத்தி நாலு பேர், மேலவளவில் ஏழு பேர், ஊஞ்சனையில ஐந்து பேர். இப்படி ஒரு கும்பல் கும்பலாக ஒடுக்கப்பட்ட மக்களை எந்த காரணமும் இல்லாமல் வெறும் ஆதிக்க வெறி, அவ்வளவுதான், சாதி வெறி.